Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி ஆறு வரையிலான நாமங்களையும் அதற்கான பொருளையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருவது முப்பத்தி ஏழாவது நாமாவளி. ஓம் அருணாருண கௌசும்ப வஸ்திர பாஸ்வத் கடீதட்யை நமக என்பதாகும். சிகப்பு பட்டாடையால் பிரகாசிக்கும் இடையை உடையவள், செக்கச் சிவந்த என்பது போல் அருணாருண என்றனர். அருணம் என்றால் சிகப்பு. குசும்பச் செடியின் சாற்றினால் பட்டாடைகளுக்கு சாயமேற்றுவது பழங்காலத்து முறையாக இருந்தது. அவ்வாறு சாயமேற்றிய ஆடையை கௌசும்ப வஸ்திரம் என்பர். இயற்கை பொருளால் சாயமேற்றிய சிவந்த பட்டாடையை அம்பிகை அணிகிறாள். சிவந்த ஆடை அம்பிகைக்கு மிகவும் உகந்தது. அறுபத்து நான்கு உபசாரங்களில் சிவந்த பட்டாடை அணிவித்தலும் அடங்கும். சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டு என்பது அபிராமி அந்தாதி. அருணாருண என்பது போல் அபிராமி அந்தாதியிலும் சின்னஞ்சிறிய என்று இரட்டித்து வருகிறது. அருணன் சூரியன் தேர்ப்பாகன், அவன் செவ்வொளியை பரப்புபவன். அவ்வருணன் ஒளியைப் போல் சிவந்த பட்டாடையை உடுத்தியவள் என்று பொருள் கொண்டாலும் பொருந்தும். அம்பிகைக்கு உகந்த சிவப்பு நிறத்திலேயே திருமண பெண்ணிற்கு கூரை புடவை உடுத்தும் மரபு இங்கு நாம் சிந்திப்பதற்கு உரியதாய் உள்ளது. தொடரும் நாமம் ஓம் ரத்ன கிங்கினிகா ரம்ய ரசனாதாம பூஷிதாயை நமக என்பதாகும். ரத்தின சலங்கைகளுடன் கூடிய அரைஞான் அணிந்தவள். பொன்னால் செய்யப்பட்ட அரைஞானில் ரத்தின சலங்கைகள் கட்டப்பட்டு உள்ளன. கின்கின் என்று ஒலி எழுப்புவதால் சலங்கைகளை கிண்கிணி என்றனர். கட்டிசூத்திரம் என்னும் அரைஞான் கயிறு அணிவித்தலும் அம்பிகைக்கு உரிய உபச்சாரங்களில் ஒன்றாக உள்ளது. தொடரும் நாமம் ஓம் காமேஷ ஜாத சௌபாகிய மார்த ஓருத்வயான்விதாயை நமக என்பதாகும். அழகும் மென்மையும் காமேசனால் மட்டும் அறியப்பட்டதுமாகிய தொடைகளை உடையவள். மேற்குறிப்பிட்ட அழகு வர்ணிக்கவும் எடுத்து கூறவும் இயலாது. அதனை அறிபவர் இறைவன் ஒருவரே. பெண்களான வாக்தேவிகள் கேசாதி பாதாந்த வர்ணனை செய்து வருகின்றனர். சிறிதும் நாகரீகம் குன்றாது விரசமில்லாதும் வர்ணிக்கின்றனர்.
தொடரும் நாமம் ஓம் மாணிக்ய முகுட்டாகார ஜானுத்வய விராஜிதாயை நமக என்பதாகும். மாணிக்க மகுடம் போன்ற முழங்கால் சில்லுகளை உடையவள். முழங்கால் சில்லுகள் சற்று கடினமாகவும் சிவந்தும் விளங்கும். அவை காலின் நடுவில் மாணிக்க தொப்பியை சூட்டியது போல் தோன்றுகிறது. தொடரும் நாமம் ஓம் இந்திரகோப பரிக்ஷிப்த ஸ்மரதூணாப ஜங்கிகாயை நமக என்பதாகும். இந்திர கோபங்கள் என்ற கார்காலத்து பூச்சிகள் மொய்க்கப் பெற்ற மன்மதனின் அம்பரா தூணிகளே என தோன்றுபவையான பசலை படர்ந்த முன்னங்கால்களை உடையவள். இந்திர கோபம் எனப்படும் தம்பல பூச்சிகள் கார்காலத்தில் தோன்றும். அம்பரா தூணி மேலே பருத்தும் கீழே சிறுத்தும் காணப்படும். அதுபோல் அம்பிகையின் முன்னங்கால்கள் திகழ்கின்றன. அவற்றின் மேல் படர்ந்த பசலை கார்காலத்து பூச்சிகள் மொய்த்தது போல் தோன்றுகிறது. மன்மதன் சிவபெருமானிடம் தோற்றுவிட்டான். எனினும் அவன் ஈசனை வெல்லும் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து இருந்தான். அம்பிகையின் முன்னங்கால்களாகிய அம்பரா தூணிகளையே தனது படைக்கலமாக கொண்டு அவன் ஈசனை வென்றுவிட்டான் என்று சௌந்தரியலகரி வர்ணிக்கிறது. போருக்குச் செல்லும் வீரர்கள் தங்களின் அம்புகளை நுனி மேலே தெரியும்படி வைத்துக் கொள்ள உபயோகிப்பது அம்பரா தூணி எனப்படும். இங்கே காமன் போர் வீரர்களில் முதன்மையானவன். இவன் ஒருமுறை தன்னை கோபாக்னியில் எரித்த ருத்திரனை வெற்றி கொள்ள தன்னுடைய ஐந்து அம்புகள் மட்டுமே போதாது எனக் கருதி அவன் இருமடங்கான பத்து அம்புகளை தேவியின் அருளால் பெற்றுக் கொள்கிறான். இதனை தேவியின் கணுக்கால்கள் என்னும் பகுதியாகிய அம்பரா தூணியில் நுனிகள் தெரியுமாறு வைத்துள்ளான். இந்த நுனிகள் நகங்கள் என்னும் புனைப்பெயர் கொண்டவை. இவை தேவியின் அடிமலரினை தொழும் அமரர்களின் மகுடங்கள் என்னும் சாணைக்கல்லில் கூர்மையாக்கப்பட்டவை போன்று விளங்குகின்றது என்று சௌந்தரியலகரியின் எண்பத்தி மூன்றாவது பாடலில் ஆதிசங்கர பகவத்பாதர் மிக நேர்த்தியாக வர்ணிக்கிறார். தொடரும் நாமம் ஓம் கூடகுல்ஃபாயை நமக என்பதாகும். தசைகளால் மறைத்த கணுக்கால்களை உடையவள். கணுக்கால்கள் வலுவின்றி மெலிந்து விடாமல் தசைகளால் நன்கு மூடப்பட்டும் அழகுடனும் விளங்குவதாக எடுத்துரைக்கின்றனர். தொடரும் நாமம் ஓம் கூர்ம பிருஷ்ட ஜெயிஷ்ணு பிரபதான் விதாயை நமக என்பதாகும். ஆமையின் முதுகு போல் அமைந்த புறங்கால்களை உடையவள். ஆமையின் முதுகு எத்தகைய சுமையையும் தாங்கும் வலிமையுடையது.
அடியார்களின் சுமையை தாங்கும் அன்னையின் திருவடியின் மேற்பகுதி ஆமையின் முதுகை போல் உள்ளது. மற்றும் புலனடக்கத்திற்கு ஆமையை உவமை கூறுவது மரபு. ஒருமையுள் ஆமை போல் என்று திருக்குறளிலும் ஆமையின் ஒடுங்கலுற்றார் என்று கந்தபுராணத்திலும் வருகிறது. அம்பிகையின் திருவடி சிந்தனை புலனடக்கத்தை அருள்வதால் வாக்தேவிகள் இங்கு ஆமையை உவமையாக்கினர். தொடரும் நாமம் ஓம் நகதீதிதி சஞ்சன்ன நமஜ்ஜன தமோகுணாயை நமக என்பதாகும். தன்னை வணங்குபவரின் அகையிருளை தனது நகத்தின் ஒளியால் போக்குபவள். அம்பிகையின் கால் நகங்கள் ஒளி பெற்று விளங்குகின்றன. அவளது பாதத்தில் விழுந்து வணங்குபவரின் அறியாமையாகிய இருளை அவை விரட்டுகின்றன. அறியாமையை போக்கிக் கொள்ள வேறு முயற்சிகளே தேவையில்லை. அம்பிகையின் காலடியில் விழுந்து வணங்கினால் போதும். அந்த சரணாகதியே அகையிருளை போக்கி அடியவரை மேதையாக்கிவிடும். நுனிமரத்தில் உட்கார்ந்து அடிமரத்தை வெட்டும் அளவிற்கு அறியாமையில் கிடந்த காளிதாசன் பெற்ற அருளே இதற்கு நல்ல சான்றாகும். தொடரும் நாமம் ஓம் பதத்வய பிரபாஜால பராகிருத சரோருகாயை நமக என்பதாகும். தாமரையை மதிப்பிழக்கச் செய்யும் ஒளி நிறைந்த இரு திருவடிகளை உடையவள். அம்பிகையின் திருவடியின் அழகுக்கும் ஒளிக்கும் முன்னிற்க ஆற்றாது தாமரை மலர்கள் தோற்று ஓடுகின்றன. தாமரை மலர்கள் அன்றே வாடுகின்றன. அவற்றின் ஒளி அம்பிகையின் திருவடியின் முன்னால் எம்மாத்திரம். ஆகவே எந்த விதத்திலும் ஈடாகாத தாமரை மலர்கள் தோற்று ஓடுகின்றன. பூமியில் மலரும் தாமரையானாலும் தேவலோகத்து தாமரையானாலும் தெய்வங்கள் அமரும் தாமரையானாலும் அவை அனைத்தும் அம்பிகையின் ஒளியாகிய தாமரையின் அழகுக்கு தோற்றுவிடுகின்றன. அத்துடன் அந்த தாமரைகள் அனைத்தும் அம்பிகையை துதிக்கின்றன என்ற பொருளில் அபிராமி பட்டர் அரவிந்தமெல்லாம் துதிசெய ஆனன சுந்தரவல்லி என்று பாடுகிறார். அரவிந்தம் என்றால் தாமரை, ஆனனம் என்றால் முகம் என்ற பொருளாகிறது. நிறைவான நாற்பத்தி ஆறாவது நாமம் ஓம் ஷிஞ்சான மணிமஞ்சீர மண்டித ஸ்ரீ பதாம்புஜாயை நமக என்பதாகும். ஒலிக்கும் ரத்தின பரல்கள் கொண்ட சிலம்புகளுடன் விளங்கும் அழகிய திருப்பாதங்களை உடையவள் அம்பிகை. தனது திருப்பாதங்களில் சிலம்பு அணிந்திருக்கிறாள். அதிலுள்ள ரத்தின பரல்கள் இனிய ஓசையை எழுப்புகின்றன. அடியவர்களுக்கு அபயம் அளிக்கிறேன் என்று அறிவிப்பது போல் காலில் உள்ள சிலம்புகள் ஒலிக்கின்றன.
பதாம்புஜம் என்னாது ஸ்ரீ பதாம்புஜம் என்று சிறப்பித்து கூறினர் வாக்தேவிகள். சிதக்னி குண்டத்திலிருந்து மேலெழும்பி நடந்து வந்த அம்பிகையின் சிலம்பொலி தேவர்களுக்கு நம்பிக்கை ஒலியாக கேட்கிறது. யாதுமாகி நின்றாய், எங்கும் நீ நிறைந்தாய், ஆதிசக்தி தாயே, எங்கள் மீது அருள் புரிந்து காப்பாய் என்ற பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு நிறைவு பெறுகிறது. நாளையும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் அம்பிகையின் புற அழகு வர்ணனை தொடரும். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி ஆறு வரை உள்ள ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமாவளியையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.